கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அல்லது கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது தமிழ்நாட்டின் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாயை அவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தும் தமிழ்நாடு அரசு திட்டமாகும். இதுவரை ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்கின்றனர். இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு இன்னும் நிறைவடையவில்லை. வரும் நவம்பர் மாதம் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற உள்ளதால் நீங்கள் அதுவரை விண்ணப்பிக்கலாம். கடந்த முறை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்க்கப்படாமல் விடுபட்டவர்கள், எல்லா தகுதிகளும் இருப்பவர்கள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் என அனைவரும் இப்போது விண்ணப்பிக்கலாம். மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அரசு கொடுத்திருக்கும் விதிமுறைகள் தளர்வுகளின்படி புதிதாக தகுதி பெற்றிருப்பவர்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. தீபாவளி முன் இதற்கான அறிவிப்பு வெளியாகலாம் என்று செய்திகள் வந்தன. ஆனால் இதற்கான வாய்ப்பு இல்லை என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பங்கள் வந்தபடியே இருக்கின்றன. இனி தொடர்ந்து விண்ணப்பங்கள் வரும். டிசம்பர் வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை மனுக்கள் எல்லாம் பெறப்பட்ட பின்பே இதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக விளக்கம் கொடுத்தார். அதில் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பாக செயல்படுகிறது. ஆனாலும் இதில் சில குறைகள் உள்ளன. மக்கள் பலருக்கும் இன்னமும் பணம் சென்று சேரவில்லை என்று கூறுகிறார்கள். அதனால்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பம் செய்ய மொத்த மக்களில் அறுபது சதவீதம் பேர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் பெண்கள் இத்திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரைவில் அனைவருக்கும் வழங்கப்படும். ஒன்று இரண்டு மாதங்களில் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் பதில் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி நாற்பத்தைந்து நாட்கள் நிறைவடைகின்றன. எனவே முதல் நாளில் அல்லது முகாம் தொடங்கிய முதல் வாரத்தில் விண்ணப்பித்தவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் பதில்களை பெற வேண்டும். ஆனால் இவர்களுக்கான பதில்கள் அனுப்பப்படவில்லை. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுவின் நிலையை இணையதள முகவரி மூலம் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம். பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் முறையாக பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். மனுக்கள் மீதான செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. விரைவில் தகுதி வாய்ந்த பயனர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மகளிர் உதவித்தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதே சமயம் தவறான தகவல்களை கொடுப்பவர்கள் குடும்ப வருமானம் உள்ளிட்ட தகவல்களை மறைத்து மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் எல்லாம் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக நிராகரிக்கப்பட்டுவிடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கும் போது ஆதார் கார்டு, வங்கி கணக்கு, அட்டை நகல் மற்றும் மொபைல் எண் முக்கியமானதாகும். இவை அனைத்தையும் சரியாக கொடுத்திருக்கிறீர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணையே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு கொடுக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாத புது தகவல் என்னவென்றால், தனியாக வசிக்கும் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குமா என்றால் கிடைக்கும். ஆனால் அந்த பெண்ணிடம் ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். இதுவரை ரேஷன் கார்டு இல்லை என்றாலும் பரவாயில்லை, உடனே தனியாக வசிக்கிறேன் என்பதற்கான மனு கொடுத்து ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது குறைதீர் முகாம்களில் நேரடியாக சென்று முறையிடலாம். அதன்படி உங்களுக்கு ரேஷன் கார்டு கிடைத்த பிறகும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு எப்போது வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.